நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதி அட்டகாசமாக கார்த்திக் கிட்ட வந்து வம்புழுக்கிறாங்க. செம க்யூட்டாக ரொமான்டிக்காக கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரேவதி மனசில் உள்ள எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் ராஜா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்காகலாம் வந்து ஏற்கனவே என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு இருந்தா, அப்படி இருக்க சூழ்நிலை அவள் என்னை விட்டு போனதுக்கப்புறமா என் வாழ்க்கையில் வந்து பெருசாக எதுவும் வந்து ஆசையெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்க, அன்பு பாசம் எல்லாம் இருந்தால் அது வந்து நாளடைவில் வந்து உனக்கே வந்து என்னை பிடிச்சிரும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, நீ எதுக்காக வந்து இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து குழம்பிக்கிட்டு இருக்க, உன்னோட லட்சியம் என்ன, நீ வெளிநாட்டுக்கு போய் வந்து வேலையில் சேர்ந்து பெருசாக சாதிக்கணும்னு தானே, அந்த விஷயத்தை வந்து நீ கவனத்தோடு வந்து செயல்படுத்து, நீ தேவையில்லாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு ராஜா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு உன் கூட வந்து சேர்ந்து வாழணும், எனக்கு உன்னை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அதை கொஞ்சம் கூட வந்து கேட்காம இந்த பக்கம் வந்து அதெல்லாம் முடியாது, நான் சொல்கிறத கேளு அப்படின்னா உன் மனசை மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இன்னிலேருந்து ஒரு மாதம் சவால் நான் உனக்கு விடுறேன், நிச்சயமாக வந்து நீ எனக்கு வந்து மனசார உன் மனைவியை ஏற்றுப்ப அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நடக்காது, ஒருவேளை நடக்கலைன்னு வச்சுக்க, இந்த ஒரு மாதத்தில் நீ வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன தடுமாறுற அப்படின்னு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துடலாம் நீயா நானான அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து பாயை விரிச்சிட்டு கரெக்டாக ராஜா வந்து இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே ரேவதி வந்து மேலே மெத்தையில் படுத்துக்கிட்டு அப்படியே வந்து கூப்பிட்றாங்க, என்ன ராஜா அங்கே கீழே படுத்துட்டு இருந்தா எப்படி, மேலே வந்து இங்கே வந்து என் பக்கத்தில் வந்து தூங்கு அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க க்யூட்டாக. உடனே வந்து இந்த பக்கம் கார்த்தி வந்து எதுவும் கண்டுக்காத மாதிரி இந்த பக்கம் திரும்பி வந்து படுத்துக்கிறாங்க. படுத்தோன்னே, ஓ இதுவும் நல்லா தான் இருக்குது, கார்த்திக்கிட்ட வந்து உரிமையாக இனிமேல் தைரியமாக வந்து பேசலாம், ஏன்னா நமக்கு தான் வந்து ஒரு மாதம் அவகாசம் இருக்குது, அப்படி இருக்கிறப்ப மனசில் பட்ட எல்லா விஷயத்தையும் வந்து செயல்படுத்தி கேட்க வேண்டியதுதான், அப்போ தான் வந்து அவன் மனசை வந்து மாற்ற முடியும், சும்மா வந்து இப்படியே வந்து அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து விடிஞ்சதுக்கப்புறமா பேசுகிறாங்க, என்ன பேரன் இருக்கான், அவன் பேரன் என்ன சொன்னாலும் வந்து கோவம் தான் வருது அப்படின்னு. என்னம்மா ஆச்சு, நேற்று நான் தான் உனக்காக வந்து அனுப்பி வச்சேன்ல, வெளியில் போய் காத்தாட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொன்னியே அப்படிங்கிறப்ப, நான் எல்லாமே வந்து மனசு விட்டு எல்லா விஷயங்களும் பேசிட்டேன், ஆனால் இப்போ வரைக்கும் என்னை வந்து பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து உன் மேலே வந்து என்னை மனைவியை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். நான் இவனுக்கு எப்படி தான் புரிய வச்சிருக்கிறதுன்னு எனக்கு புரியலை பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் அப்படி தாம்மா இருப்பான், ஆனால் வந்து நீ பேசி பேசி வந்து மனசை மாற்றிடு, உன்னால் முடியும், அவனுக்கு உன்னை பிடிக்கும் நல்லாவே, இல்லைன்னா நல்லா யோசிச்சுப்பாரு, உனக்கு ஒன்றுன்னா அவன் வந்து அவன் வருத்தப்படுவான்ல அப்படின்னு சொன்னப்ப, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ வந்து விடாமல் இரு, முதல்ல வந்து தீபாவை கூட தான் வந்து பிடிக்காம இருந்துச்சு, அதுக்கப்புறமா வந்து அவன் மனசை மாற்றலையா, அதே மாதிரி உன்னாலையும் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. சரி விடுங்க பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் தான் இங்கே சிவனாண்டி கிட்ட வந்து கரெக்டாக ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு போய் வந்து காட்டுறாங்க. என்ன இது, உங்கள் வீட்டில் வந்து உன் அக்கா காரி வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலான்னு நம்ம ஒரு வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா பொய்யான மாப்பிள்ளையை வச்சு. ஆனால் இங்கே என்னடான்னா அவள் ஏற்கனவே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாலியோடு வந்து சத்தம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்காளே, இதை நீ உடனே உனக்கு தெரிஞ்சோடனே காட்ட வேண்டியதானே. அக்கா வந்து கொஞ்ச நாள் வந்து கரெக்டாக கல்யாண மண்டபத்தில் எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினா தான் வந்து சரியாக இருக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் இதை மட்டும் சொன்னால் வந்து பெருசாக தெரியாது. இது பண்ணி வச்சதே அந்த அவள் மாப்பிள்ளை ராஜா தான், அவன் வந்து பேரங்கிற விஷயத்தையும் சேர்த்து நம்ம நிரூபிக்கணும். அப்படி செஞ்சால் தான் ஒரே நேரத்தில் வந்து எல்லா விஷயங்களும் ரேவதி வேற அவனை பிடிச்சிருக்க மனசார விரும்ப ஆரம்பிச்சிட்டா. அப்போ எல்லாத்தையும் வந்து பிரிக்கிறதுக்கு ஒரே சந்தர்ப்பம் நமக்கு வந்து துர்காவோட கல்யாணத்தில் வந்து அவள் அவமானப்படணும் அக்காக்காரி, அதை வந்து நம்ம சந்தர்ப்பத்தை கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் இந்த பக்கம் சந்திரகலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.